Education டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு சில படிப்பு வந்து ஒரு சில படிப்புக்கு ஈக்குவலாக கருதப்படும். ஸோ நீங்கள் பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தைந்து விதமான படிப்புகளுக்கு ஈக்குவலாட்டாக இன்னொரு படிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். Hi hello government officers, welcome to daily five minutes study. First time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸாக உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் உள்ள டெலகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கான ஜிஓஸ்க்கான பிடிஎஃப் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்களே பாருங்கள், இருபத்தி நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இயருமே இந்த மாதிரி ஒரு சில படிப்புகளை வந்து ஒரு சில படிப்புக்கு ஈக்குவல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது நீங்கள் அந்த படிப்பு படிச்சிருந்தீங்கன்னா அது ஈக்குவலண்ட்டாக என்ன படிப்பு கொடுத்துருக்காங்களோ அந்த குவாலிஃபிகேஷன் கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து விதமான படிப்புகளுக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் நமக்கு இம்பார்ட்டண்டானதை நான் வந்து இப்போ வீடியோவில் சொல்லிடுறேன். ஸோ பேலன்ஸ் வந்து நீங்கள் இந்த பிடிஎஃப் என்னோடய டெலகிராம் சேனலை ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் நீங்கள் பி லிட்ரேச்சர் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அது வந்து பிஏ தமிழ் படித்ததுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அழகப்பா யூனிவர்சிட்டியில் நீங்கள் பேச்சுலர் ஆஃப் லிட்ரேச்சர் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுவுமே வந்து பிஏ தமிழ் படித்ததுக்கு ஈக்குவலண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில படிப்பு வந்து பூனே, பெங்களூர் இந்த மாதிரி நீங்கள் காலேஜில் முடிச்சிருந்தா கூட அதையுமே வந்து நம்ம ஊர் இதுக்கு ஈக்குவலண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிடிஎஃப்பில் படிச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் வந்து மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அது வந்து master degree in mathematics with ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கு ஈக்குவலான ஒரு படிப்பு அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி B S C mathematics with computer application உங்களுக்கு மெட்ராஸ் யூனிவர்சிட்டியிலேருந்து சர்டிஃபிகேட் உங்கள் கையில் இருக்குது, அங்கே நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அது வந்து பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ நீங்களுமே பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ்க்கு எலிஜிபிளான ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அது வந்து எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் வித் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கு ஈக்குவலான ஒரு குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி பல்வேறு விதமான குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே உங்களோட படிப்புக்கு அது ஈக்குவலாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எது எதுக்கெல்லாம் ஈக்குவலண்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது அதுக்கு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையா அப்படிங்கிற கிளியர் கட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய படிப்புக்கு நமக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கும், பட் அந்த தேர்வுக்கு வந்து நமக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லைன்னா அப்ளை பண்ண முடியாமல் போயிடும். ஸோ உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, அது ஈக்குவலண்ட்டாக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் எதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் அந்த தேர்வு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். இது வந்து டிகிரி முடித்த எல்லாருமே இல்லை கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ண எல்லாருமே இந்த இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது உங்களுக்கான ஒரு பேசிக் நாலேஜ். ஸோ இந்த வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க படித்த டிகிரி வந்து எதுக்கு ஈக்குவலண்ட்டாலாம் இருக்குது அப்படிங்கிறத அவங்களையும் தெரிஞ்சுக்க சொல்லுங்கள். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.